எட்டி மருமோளே, காப்பி நல்லா சவையா இருக்கு. நீ ஏன்டி வேண்டாம் சொன்ன? இன்னொரு கிளாஸ் வேணா வாங்கிட்டு வரட்டா? அத்தை, தயவு செஞ்சு நீங்கள் ஒரு சீக்கிரமாக ஒரு saree எடுங்க அத்தை. மேம், ஆஃப் அன் ஹவராக டீ காஃபி தான் குடிச்சிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சாரியும் பாருங்க மேம். இது ஹோட்டல் இல்லை மேம். சரியா சரியா சரியா. ஏ, இன்னும் எடுத்து போடியா நிறைய சேலைய. மேம், இதெல்லாமே 80,000க்கு மேலே மேம். எல்லாமே செம்மையாக இருக்கும் மேம். கெட்டினா அவ்வளோ அழகாக இருக்கும் மேம். இதெல்லாம் ஓகேவா பாருங்க மேம். இல்லை இல்லை, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, வேற எடு. மேம், அப்போ இதில் மேம்? பிடிக்கல பிடிக்கல, வேற வேற வேற. மேடம், நீங்கள் உண்மையாகவே சேலை தான் எடுக்க வந்தீங்களா? ஷை, <laughs> தெரியாமல் கேட்டுட்டேன். இதுக்கு மேலே இந்த கிழவிக்கு மரியாதை இல்லை. இவளை உடனே கடையை விட்டு அடிச்சு பத்தணும். இருங்க, எல்லாரையும் கூப்பிட்டுக்கிறேன். பாஸ், நானும் குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாக போராடிட்டு இருக்கேன் பாஸ். 4 கிளாஸ் ஜூஸு, 6 கிளாஸ் காஃபி, இது மட்டும் தான் பாஸ் குடிச்சிருக்கு. வேறு எதுவுமே செய்யல பாஸ். இதுக்கு மேலே நான் அவ்வளோதான் பாஸ் சொல்லிட்டே நான் கிளம்புறேன். ஆமாம், நம்ம பெசாட்டி கீழே அந்த கூடையில் நிறைய சேலை போட்டிருந்தாங்கல்ல, அதில் போய் நம்ம சேலையை பார்ப்போம். ஆமாம், போவோம் போவோம். அக்கா, நீங்கள் என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? இங்கே என்ன லேபர்ஸ்னா என்ன முட்டாளா? நீங்கள் சும்மா 5 மணி நேரமாக அதை பாருங்க இதை பாருங்கன்னா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ, இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு முதல்ல நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டு வெளியே போங்க. ஐயோ அண்ணா, அண்ணா, அது நான் கிடையாதுண்ணா, அது அந்த ஆண்டி. அந்த ஆண்டி போய் பிடிங்கண்ணா, நான் கிடையாதுண்ணா. எனக்கு தெரியாது அந்த ஆண்டி எங்கே போயிருக்குன்னு தெரியாது. வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கலாம். வாங்க வாங்க. அத்தை, எங்க அத்தை இருக்கிறீங்க? உங்களால என்ன இங்கே பிடிச்சி வச்சிருக்காங்க அத்தை. சொல்லுங்க அத்தை, எங்க அத்தை இருக்கிறீங்க? எட்டி மருமோளே, நீ அப்படியே வெளியில வந்துரு. அங்க ஒரு பிள்ளையார் கோயில் மாதிரி ஒரு கோயில் இருக்கு, அதுல சோறு போடுறாவ, அதுல தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். வெளியே வா, வெளியே வா. இந்த கிழட்டு குந்தாணி கூட வந்ததுக்கு எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். ஒரு சேலைக்கு ஆசைப்பட்டு இவ கூட வந்ததுக்கு கடவுளே. இப்போ நீங்க இங்க என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்களா? அங்க இருந்து தப்பிச்சு வந்து உங்களுக்கு வெக்கமாவே இல்லை? சீ. எட்டி மருமோளே, நான் தான் சேலை எடுத்துட்டேன்னு நம்ம ரெண்டு பேருக்கும். நீ அதை பார்க்கலையோ? அது வேற ஒன்றும் இல்லை, அந்த கூடைக்குள்ள 3 சேலை 500 ரூபான்னு போட்டிருந்தான். அதில் ஒரு சேலை எடுத்தா 100 ரூபாவான். அப்படி ரெண்டு இடத்துல போயிட்டு 100 100 ரூபா சேலையா 200 ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டேன் மருமோளே. நல்லா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் அதை உடுத்திக்கிட்டு நாளைக்கு கோயிலுக்கு போவோம், சரியா?